வள்ளற்பெருமானுக்கும் அருணகிரிநாத சுவாமிகளுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு கேட்டா, வள்ளற்பெருமான் ஆரம்ப காலத்திலேயே பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் போய் அங்கே போய் படித்து அப்புறம் யாப்பருங்கலம், யாப்பிலக்கணம் இந்த மாதிரி நூல்களை எல்லாம் படித்து அப்புறம் கவி பாடக்கூடிய திறமை பெற்று அப்படி அவர் பாடவில்லை. இறைவனுடைய அருளினாலே தன்னுடைய ஒன்பதாவது வயதிலேயே பாடத் தொடங்கிவிட்டார். அவருடைய அண்ணன் அப்போ வந்து அவர் சென்னையில் இருந்துகிட்டு இருக்கார். அவர் பிறந்தது மருதூர் என்ற ஊர், வடலூருக்கு பக்கத்தில். அங்கே இருந்து அவருடைய தந்தையார் காலமான பின்பு அவருடைய அம்மாவின் சொந்த ஊரான பொன்னேரிக்கு சென்று விட்டார்கள். அங்கே இருந்து சில ஆண்டுகளுக்கு பிறகு சென்னைக்கு வந்து அங்கே ஏழு கிணறு பகுதியிலே அவர்கள் தங்கியிருந்தார்கள். ஏழு கிணறு பகுதி வீராசாமி பிள்ளை தெருன்னு சொல்கிற இடம். அதனால தான் இன்றைக்கு அந்த இடத்தை, அந்த ஏழு கிணறு பகுதியை வந்து வள்ளலார் நகர், மின்ட் தங்கசாலைன்னு சொல்லிட்டு இருந்த இடத்தை இப்பொழுது வள்ளலார் நகர்னு பெயர் வைத்திருக்கிறார்கள். அப்பொழுது அவர்கள் ஓதாது உணர்ந்தவர்கள். பள்ளிக்கூடத்துக்கு போய் எல்லா பாடங்களையும் படித்து கற்று அப்புறம் யாப்பிலக்கணம் எல்லாம் கற்று கவி பாடியவர் அல்ல. ஒன்பது வயதிலேயே கவி பாடக்கூடிய ஆற்றல் பெற்றவர். பள்ளிக்கூடத்துக்கு போவார், போறேன்னு சொல்லிவிட்டு அங்கே போய் கந்தகோட்டம் அப்பொழுது ரொம்ப சின்ன ஒரு கோயிலாக இருந்தது. சிறிய கோயில், மிகச்சிறிய கோயில். இப்பெல்லாம் தங்கரதம் ஓடுது, அப்பெல்லாம் இவ்வளோ பெருசு கிடையாது, ரொம்ப சிறிய கோயிலாக இருந்தது. அந்த கோயிலின் முன்னால் அமர்ந்து கொண்டு அந்த கந்தகோட்டத்து முருகனை பாடிக்கொண்டிருந்தார். கந்தகோட்ட தெய்வமணி மாலை முப்பத்தி ஓரு பாடல். அந்த முப்பத்தி ஓரு பாடலும் நல்ல முறையில் விளக்கம் தெரிஞ்சு அதுக்கு அனுபவம் வந்துட்டுதுன்னா வேற ஒன்றும் வேண்டியதில்லை மனிதனுக்கு. அதுக்குள்ள அவ்வளவு அனுபவத்தினுடைய சாரமும் இருக்கு அந்த முப்பத்தி ஓரு பாடலுக்குள்ள. கந்தகோட்ட தெய்வமணி மாலை, அப்புறம் கந்தர் சரணப்பத்துன்னு ஒரு பத்து பாடல்கள். இதை வந்து அந்த அவர் சின்ன பையனாக இருக்கின்ற பொழுது பள்ளிக்கூட நேரத்தில் பள்ளிக்கூடத்துக்கு போகாமல் இங்கே வந்து உட்கார்ந்து பாடிக்கிட்டு இருந்தார். அப்போ என்னாச்சு, அங்கே இருந்த மக்கள் எல்லாம் பார்த்து ஏதோ ஒரு சின்ன பையன் வந்து பாடிக்கிட்டு இருக்கிறானே அப்படின்னு சொல்லி அந்த பாடலை, நீ என்னப்பா பா பாட்டு பாடுறேன்னு கேட்டாங்க. அவர் சொன்னார், நான் வந்து எந்த புத்தகத்திலையும் படிக்கலை, எனக்கு இறைவனால் கொடுக்கப்பட்ட பாடல் இது, நான் சும்மா பாடிக்கிட்டு இருக்கிறேன்னாரு. அப்புறம் தான் அதை எழுதி வாங்கினாங்க. எழுதி வாங்கினதுக்கப்புறம் பார்த்தா இது எந்த புத்தகத்திலையும் இல்லை. பல தமிழ் பண்டிதர்கள் எல்லாம் பார்த்துட்டு இது எந்த புத்தகத்திலையும் இல்லாத பாடலாக இருக்குது, ரொம்ப அருமையான கருத்து செறிவுள்ள பாடல்களாக இருக்கின்றது, இதை வந்து நான் வந்து அதை வாங்கி அந்த கந்தகோட்டை திருக்கோயிலினுடைய குடமுழுக்கு விழாவில் இதை வந்து அந்த புத்தகத்தை பதிப்பிச்சு விடலாம் அப்படின்னு சொல்லி அந்த அறங்காவலர்கள் வந்து கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அவர் எழுதி கொடுத்தார். அந்த முப்பத்தி ஓரு பாடல்கள் கந்தகோட்டை தெய்வமணி மாலையும் கந்தர் சரணப்பத்து, இது வரலாற்றில் இருக்கு. அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அவர் எழுதி கொடுத்தார். அது அப்பவே அந்த கும்பாபிஷேகத்தின் போது குடமுழுக்கு விழாவின் போது அது பிரசுரிக்கப்பட்டது. அப்படி அவர் ஓதாது உணர்ந்தவர். அப்பேற்பட்டவர் பிற்காலத்தில் அருணகிரிநாத சுவாமிகளினுடைய திருப்புகழில் ரொம்ப தோய்ந்து அதை படித்து அந்த திருப்புகழினுடைய சந்தங்களையும் சொற்களையும் எவ்வளவு தூரம் அவர் ரசிச்சிருக்கிறாருங்கிறத நம்ம இப்போ பின்னாடி பார்க்க போறோம். அருணகிரிநாத சுவாமிகளை பற்றி தன்னுடைய பாடல்களில் குறிப்பிடுறார். மூன்று பாடல்கள் அருணகிரிநாத சுவாமிகளையே குறிப்பிடுகிறார். முருகனை பற்றி பாடும்போது மூன்று பாடல்கள் சொல்லுகிறார். எங்க? திருத்தணிகை, திருத்தணிகைக்கு சென்னையிலே இருந்து திருத்தணிகை சென்று திருத்தணிகை முருகனை பாடுகிறார். அப்ப அருணகிரிநாதனுடைய நினைவு அவருக்கு வருகிறது. அடியேன் எனச் சொல்வதல்லால் நின் தாழ் அடைந்தாரைக் கண்டே துடியேன், நின் தாழ் அடைந்தாரைக் கண்டே துடியேன், அருணகிரி பாடும் நின் அருள் தோய் புகழைப் படியேன், அருணகிரி பாடும் நின் அருள் தோய் புகழைப் படியேன், பதைத்துருகேன் பணியேன் மனபந்தமெல்லாம் கடியேன், தணிகையைக் காணேன் என் செய்வேன் எம் காதலனே. அருணகிரி பாடும் நின் அருள் தோய் புகழ்ங்கிறார். திருப்புகழுக்கு அவர் என்ன பேர் கொடுத்திருக்கிறாரு? அருள் தோய் புகழ். அருள் தோய்ந்து நிற்கின்ற புகழ், அதான் திருப்புகழாம். வள்ளற்பெருமான் அவருக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு மரியாதை மதிப்பு, அருணகிரி பாடும் நின் அருள் தோய் புகழை படியேன். திருப்புகழை நான் படிக்கலையே அப்படின்னு வள்ளற்பெருமான் அழுகிறார் முருகப்பெருமானிடத்துல நின்று. நம்மெல்லாம் என்னைக்காவது அழுதுருக்கிறோமா திருப்புகழை படிக்கலின்னு? நம்மெல்லாம் தமிழர்களா பிறந்து எத்தனை பேருக்கு திருப்புகழ் தெரியும்னு நீங்க கையை ஒசத்த சொல்லுங்க. உங்களை சொல்ல உங்களை சொல்ல நீங்கெல்லாம் திருப்புகழ் வல்லவர், சீர்பாத தூளி என் சென்னியதேன்னு உங்களுடைய திருவடியெல்லாம் நான் என்னுடைய தலைமையில் வைத்துக் கொண்டேன். இங்க இருக்கிறவங்களை பற்றி சொல்ல, இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகை என்ன, எத்தனை பேருக்கு அருணகிரிநாதரை தெரியும், எத்தனை பேருக்கு திருப்புகழ் தெரியும், எத்தனை பேருக்கு அருட்பா தெரியும், எத்தனை பேருக்கு தேவார திருவாசகம் பெரிய புராணம் எல்லாம் தெரியும்? இந்த நாட்டினுடைய சொத்து இல்லையா? இந்த நாட்டினுடைய அருள் சொத்து இல்லையா?
இது எத்தனை பேருக்கு தெரியும்? வள்ளற்பெருமான் அழுகிறார். அருணகிரி பாடும் நின் அருள் தோய் புகழை படியேன். அதனால என்னாச்சு? படிக்காதனால தணிகை மலை அவருக்கு தெரியலையாம். தணிகையை காணேன், தணிகையை காணேன்கிறார். அதெல்லாம் ரொம்ப ரகசியமான ஒரு நுட்பமான இடங்கள். தணிகைனா தணிகை காணேன்னா தணிகையில தானே உட்கார்ந்துட்டு இருக்கிறார், தணிகை மலையில தானே உட்கார்ந்துட்டு இருக்கிறார். தணிகை மலையை சாரேனோ சாமி அழகை பாரேனோங்கிறார். தணிகை மலையில உட்கார்ந்துக்கிட்டு சாமியை முன்னாடி பார்த்துக்கிட்டு சொல்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த கண்ணில் பார்க்கறது அல்ல, இந்த கண்ணில் பார்க்கறது அல்ல. சீர்கொண்ட தெய்வ வதனங்களாரும் திகழ்கடப்பம் தார்கொண்ட பன்னிரு தோள்களும் தாமரை தாள்களும் ஓர் கூர்கொண்ட வேலும் மயிலும் நற்கோழியங்கொடியும் அருட்கார்கொண்ட வன்மை தணிகாசலமும் என் கண்ணுற்றதே. எங்கே உட்கார்ந்து பாடினாரு? சென்னையில உட்கார்ந்து பாடிட்டு இருக்கிறார். அவரை அவருடைய அண்ணார் விரட்டி விட்டார். பள்ளிக்கூடத்துக்கு சரியா போகல நீ அப்படின்னு அடிச்சு விரட்டிட்டார். அப்புறம் அப்பாவினுடைய திதி வந்தது. அந்த அப்பாவினுடைய திதிக்கு எல்லாரும் வந்து உறவினர்கள் எல்லாம் வந்து சாப்பிட்டு போனாங்க. சின்ன பையன் ராமலிங்கம், அவர் அங்கேயும் இங்கேயும் திருவொற்றியூருக்கும் அங்கேயும் இங்கேயும் போயிட்டு பசியோடு கிடந்தார். அந்த அம்மா பாப்பாத்தி அம்மா அண்ணியார் அழுதாங்க. அப்புறம் சாயந்தரமாக வந்த உடனே அந்த அம்மா ஓன்னு அழுதாங்க. ஏப்பா எல்லாரும் வந்து சாப்பிட்றாங்க, நீ மட்டும் நீ சின்ன பையன், நீ நீ இந்நேரத்துக்கு வர்றியே, எல்லாம் இப்போ ஆறிப்போன நேரத்தில் வந்து சேர்றியே அப்படின்னு அழுதாங்க. சரி வா வா அப்படின்னு கொல்லப்புறமாக வந்து உட்கார வச்சு சாப்பாடு போட்டாங்க. அந்த அழுகையை பார்த்து அவர்னால தாங்க முடியல. அண்ணி நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ சொல்லுங்கள், நான் அப்படி நடக்கிறேன், நான் இனிமேல் நான் நான் இனிமேல் நான் பள்ளிக்கூடத்துக்கு போகல, நீங்கள் எனக்கு மேலே தனியாக ஒரு அறை கொடுத்துருங்க, அங்கே ஒரு கண்ணாடி வைங்க, விளக்கு வைங்க, அவ்வளோதான். அந்த கண்ணாடியிலே பார்த்து தணிகையை கண்டதாக சொல்லுகிறார்கள் சொல்லுகிறார்கள். அது எவ்வளவு தூரம் உண்மையோ பொய்யோ தெரியாது. கண்ணாடியில் கந்தப்பெருமான்னு ஒரு தலைப்பு போட்டு மாப்போ சிவஞானம் கண்ணாடியில பார்த்தேன்னு எழுதுல, எந்த பாட்டுமே கிடையாது, ஆறாயிரம் பாடல்கள்ல கிடையாது. சீர்கொண்ட தெய்வ வதனங்களாரும் திகழ் கடப்பும் தார்கொண்ட பன்னிரு தோள்களும் தாமரை தாள்களும் ஓர் கூர்கொண்ட வேலும் மயிலும் நற்கோழியங்கொடியும் அருட்கார்கொண்ட வன்மை தணிகாசலமும் என் கண்ணுற்றதே. அப்படியே என்னுடைய கண்ணுக்கு தெரிந்தது. அந்த முருகன் மட்டும் வரல, அந்த சேவல் கொடி வரல, அது மட்டுமல்ல மயில் வாகனம் அது மட்டுமல்ல, அந்த தணிகை மலையே வந்தது.
தணிகை மலையே வந்தது. இது தணிகை மலை வந்து எங்க வந்து பார்த்தார் அவரு? இந்த கண்ணில், சென்னையில் இருந்துக்கிட்டு எந்த கண்ணில் பார்த்தாரு? அது ஒரு பொருள், அதை விட சிறந்த பொருள் ஒன்று இருக்கு. சீர்கொண்ட தெய்வ வதனங்களாரும் திகழ்கடப்பும் தார்கொண்ட பன்னிரு தோள்களும் தாமரை தாள்களும் ஓர் கூர்கொண்ட வேலும் மயிலும் நற்கோழியங்கொடியும் அருட்கார்கொண்ட வன்மை தணிகாசலமும் என் கண் உற்றவே. என் கண்ணை என்னிடம்னு அர்த்தம். மூன்றாம் வேற்றுமை உருவு இதுக்குள்ள அப்படியே இருக்கு, அந்த பொருளாக ஆகிவிட்டதுன்னு பொருள். அதான் என் கண் உற்றது. என் கண்ணுற்றதுன்னு சொன்னா அது எங்கேயோ வெளியில் இருக்கிற மாதிரியும் நம்ம கண்ணில் பார்த்த மாதிரியும் அர்த்தம். என் கண்ணுற்றதுன்னா எனக்குள்ளேயே ஆகிவிட்டது, எனக்குள்ளேயே இருக்கு, நான் பார்த்துக்கிட்டு அந்த அனுபவத்தில் அந்த பேரின்பத்திலே நான் திளைத்து கொண்டிருக்கிறேன்னு அர்த்தம். இதுதான் மிகச்சிறந்த பொருள். இப்படி பல பொருள்களெல்லாம் எடுக்கணும் பாடல்களில். அது அவருடைய அனுபவம், அவருடைய அனுபவம். அந்த அனுபவத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம பொருள் எடுக்கணும். அப்படி அருணகிரி பாடும் நின் அருள் தோய் புகழ்ங்கிறார். அருள் தோய் புகழ்னா என்ன? அருளே தோய்ந்திருக்கிறது. இவர் இவர் பாடின என்னதுக்கு அதுக்கு என்ன பேர் வச்சாங்க? அருட்பா. அருட்பா, திருவருட்பான்னா என்ன? அப்புறம் அருள் தோய் புகழ்னா என்ன? ரெண்டும் ஒண்ணுதான், ரெண்டுக்கும் வித்தியாசமே இல்லை. அருள் தோய் புகழ் அப்படின்னு சொல்றதுக்கும் அருட்பா அப்படின்னு சொல்றதுக்கும் ரெண்டு ரெண்டுக்கு வேறுபாடே கிடையாது. அப்ப இவர் வேற அவர் வேற அல்ல. இன்னொரு பாட்டுல பாடுறாரு, பரங்கிரி அமரும் கற்பகத்தருவை பராபரம் சுடரினை எளியேற்கு இறங்கி வந்தருளும் ஏரகத்து இறையை எண்ணுதற்கரிய பேரின்பை உரம் கிளர் வானோர்க்கு ஒரு தனி முதலை ஒப்பிலாதோங்கிய ஒன்றை தரம் கிளர் அருணகிரிக்கு அருள்பவனை தணிகையில் கண்டு இறைஞ்சுவனே. தரம் கிளர் அருணகிரிக்கு அருள்பவனை, தரம் கிளர் அருணகிரிக்கு அருள்பவனை. வள்ளற்பெருமான் பின்னாடி வந்தவர். எல்லா அருளாளர்களையும் அப்படியே ஒரு தட்டில் வச்சு பார்த்தார். எல்லா அருளாளர்களையும் தட்டில் வச்சு பார்த்தார். இந்த தட்டில் யாருடைய தரம் மிகுதியாக ஓங்கி நிற்கிறதுன்னு பார்த்தாராம். அப்படி பார்க்கின்ற பொழுது அருணகிரியினுடைய தரம் தான் மேலோங்கி நின்றுதான். அருணகிரியினுடைய தரம், தட்டு மேலோங்குச்சுன்னு சொல்லிடாதீங்க, தரம் தரம். எல்லா அருளாளர்களுடைய பாடல்களை விட அருணகிரிநாதருடைய பாடல்கள் தரத்திலே மேலோங்கி நிற்கின்றது. அது எப்படா நிற்குதுன்னு கேட்டார். தரம் கிளர்னர். கிளர்னா அப்படி ஒரு சுத்தி சுத்தி மேலே எம்புறது, எம்பி குதிக்கிறாங்க பாருங்க, அதுதான் இந்த புயல் காத்து பார்த்தீங்கன்னா ஒரு சுத்தி சுத்தி அப்படி மேலே தூக்கு அப்படியே, அதுக்கு பேர் தான் கிளர்னு அர்த்தம். தரம் கிளர் அருணகிரினர்.
தரம் கிளர்னு எல்லாத்த விட தரத்திலே உயர்ந்து நிற்கின்ற யாருன்னு பார்த்தா அருணகிரியினர். தரம் கிளர் அருணகிரிக்கு அருள்பவனை தணிகையில் கண்டு இறைஞ்சுவனேன்னர். இன்னொரு பாட்டு பாடினார். முன் செய்த மாதவத்தால் அருணகிரிநாதர் முன்னே முறையிட்டு ஏத்தும், முன் செய்த மாதவத்தால் அருணகிரிநாதர் முன்னே முறையிட்டு ஏத்தும் புன் செயல் தீர் திருப்புகழை ஏற்றருளும் மெய்ஞான புனிதன் என்றே. இறைவன் எப்படிப்பட்டவனா? புன் செயல் தீர் திருப்புகழை ஏற்றருளும் மெய்ஞான புனிதன். அதாவது திருப்புகழுக்கு ஒரு அடைமொழி கொடுக்கிறார். புன் செயல் தீர் திருப்புகழ். முதல்ல சொன்னார் அருள் தோய் புகழ்னார். இன்னும் இன்னும் அது அதுல அவருக்கு திருப்தி அடையல, இன்னும் கூட திருப்தி அடையல. அருள் தோய்ந்திருக்கின்றது, இன்னும் அது என்னடா பண்ணுதுன்னார். மக்களுடைய தீய குணங்களை எல்லாம் நீக்குகிறது புன் செயல் தீர் திருப்புகழ். நீங்க நிறைய திருப்புகழ் அப்படித்தானே இருக்கு. இன்றைய காலத்திற்கு தேவையானதாக இருக்கிறது. அதான் எய்ட்ஸ் பரவிட்டு இருக்குது இல்ல, இல்லைங்களா? அது அன்றைக்கே நினைச்சு பாடியிருக்கிறார் சாமி. இப்படி எல்லாம் பின்னால மக்கள் இப்படித்தான் ஆவாங்க, அதனால அவர்களுக்கு இப்படித்தான் பாடி வைக்க வேண்டும் என்று அவர் பாடியிருக்கிறார். புன் செயல் தீர் திருப்புகழை ஏற்றருளும் மெய்ஞான புனிதன். அவர் எப்படிப்பட்டவர்னார்? முன் செய்த மாதவத்தால். அருணகிரிநாத சுவாமிகள் அவ்வளவு தூரம் அந்த திருப்புகழை பாடுறாருன்னா எப்பேற்பட்ட தவம் இருந்து அந்த பெற்ற அந்த திருப்புகழ் சும்மா சாதாரணமா? பன்னெண்டு ஆண்டுகள் நிர்விகற்ப சமாதியிலே இருந்து இறைவன் அவரை பாடச் சொன்ன பிறகு அந்த முத்தைத்தருன்னு பாட்டு எடுக்கிறார். அப்புறம் மறுபடியும் நிர்விகற்ப சமாதிக்கு போயிட்டார். நிர்விகற்ப சமாதின்னா சும்மா இப்படி உட்காந்துக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு ஒன்றுக்கு ரெண்டுக்கு போயிட்டு தூங்கிட்டு இருக்கிற சமாச்சாரம் இல்லை. எதுவுமே கிடையாது. உணவு கிடையாது, உறக்கம் கிடையாது, மலஜல உபாதி கிடையாது. உட்கார்ந்தவர் அப்படியே உட்கார்ந்துட்டார் பன்னெண்டு ஆண்டுகள். அதான் நிர்விகற்ப சமாதி. அந்த நிர்விகற்ப சமாதியில பன்னெண்டு ஆண்டுகள் இருந்தார். இறைவன் பார்த்தார், முருகன் பார்த்தார், அடே அப்பா என்ன தவம் இது, யாராலும் செய்ய முடியாத தவமாச்சே. அதனாலதான் சரி அருணகிரியை எழுப்பினார், அந்த தவத்திலே இருந்து எழுப்பினார். அப்பா அருணகிரி அப்பா, நீ வந்து நீ இந்த மாதிரி தவத்திலே இருந்து நீ மட்டும் பயன் அடைவதற்காக நீ இங்கு இல்லை, நீ உன்னை இங்கு அனுப்பல இறைவன். நீ வந்து எல்லோருக்கும் அந்த திருப்புகழை பரப்பு, அந்த இறைவனுடைய புகழை பரப்பு, அதற்காகத்தான் நீ அனுப்பப்பட்டு இருக்கிறாய். அது தெரியாம நீ பாட்டுக்கு நீ மட்டும் அதை உட்கார்ந்து அந்த தவத்தில் இருந்து விட்டால் நீ மட்டும் பயனடைந்து விடுவாய். பின்னாடி எத்தனையோ கோடான கோடி பேருக்கு நீ உய்வு தர வேண்டும். அதனால நீ முதல்ல திருப்புகழை பாடுன்னு அவரை சொல்லி அங்கிருந்து அந்த இடத்தை விட்டு கிளப்பி வயலூருக்கு வர சொல்லி, விராலிமலைக்கு வர சொல்லி, ஒவ்வொரு இடத்துக்கும் வர சொல்லி பாடச் சொல்லி இருக்கிறார். என்ன தெரியாத இடங்களுக்கெல்லாம் தானே ஒரு வழிகாட்டியாக வந்து இறைவன் முருகன் கூட வந்திருக்கிறான்னா பாருங்களேன். அவர் போனார்னா அவருக்கு முன்னாடி பின்னாடி ரெண்டு பக்கம் வேல் வருமா. தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகடுத்திரவு பகல் துணையதாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலேன்னு அந்த குகன் வேல் வந்து அப்படி வருதாம். அப்படியெல்லாம் இறைவன் அவருக்கு உதவி பண்ணியிருக்கிறார். அதனாலதான் முன் செய்த மா தவத்தால், சாதாரண தவம் இல்லை, மா தவத்தால் அருணகிரிநாதர் முன்னே முறையிட்டு ஏத்தும் புன் செயல் தீர் திருப்புகழை ஏற்றருளும் மெய்ஞான புனிதன், ஞானமே வடிவான அந்த முருகப்பெருமான் மெய்ஞான புனிதன் என்றே என் செயலில் இரவு பகல் ஒழியாமல் போற்றியிட இறங்காதென்னே. தென் திசை சேர்ந்த அருள் புரியும் சிங்கபுரி தனில் அமர்ந்த தெய்வ குன்றே. ஏப்பா நான் கேட்குறேன், எனக்கு ஒண்ணுமே காரியம் நடக்க மாட்டேங்கிறேப்பா, அருணகிரிநாதருக்கு அப்படியெல்லாம் பண்ணினியே அப்படின்னு வேண்டி கெஞ்சி கேட்கிறார். அதுல ஒரு பெரிய ஒரு ரகசியத்தை கொண்டு போய் வைக்கிறார் அந்த இடத்துல. என் செயலில் இரவு பகல் ஒழியாமல் போற்றியிட இறங்காதென்று. எனக்கு ராப்பகல் இன்னும் போகலப்பா, எனக்கு இரவு பகல் இன்னும் இருந்துகிட்டு தான் இருக்கு. சென்ற ஆண்டு இந்த இடத்துல மூணு மணி நேரம் இரவு பகல் போன ஞான பரமசிவ யோக தீரம் அப்படிங்கிற தலைப்பை பேசினேன். அந்த சார்ட்டெல்லாம் கொண்டு வந்திருந்தேன். இரவு பகல்னா என்ன, அது எப்படி நம்ம உடம்புல இரவு பகல் இருக்குது, இங்கே வெளியில் இருக்கிற இரவு பகல் அல்ல, ராப்பகல்னா நிறையா பேர் கேட்டவங்க இருப்பாங்க, நிறையா பேர் கேட்காதவங்களும் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். சில பேருடைய முகத்திலிருந்து நான் தெரிந்து கொள்ள முடிகிறது, நிறைய பேர் கேட்கல. அதுதான் இரவு பகல் அப்படின்னு சொல்கிறது. இப்போ சாதாரணமாக இரவு பகல் இல்லாத இடம் அப்படின்னு ஒரு இருக்குது. இரவு பகல் இல்லாத இடம் என்ன? மாலை நேரம்.
இது இரவும் இல்லை பகலும் இல்லை. விடியற்காலை அது இரவும் இல்லை பகலும் இல்லை. ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை இரவும் இல்லை பகலும் இல்லாத இடம் வருது இல்லையா? அது இல்லை. அது அந்த இரவு பகல் இல்லாத இடத்தினால நமக்கு என்ன புண்ணியம்? ஒன்றும் இல்லை. அது தினந்தோறும் வந்துக்கிட்டு தான் இருக்குது. மாலை நேரம் வருது, விடியற்காலை நேரமும் வந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால் நமக்கு என்ன பிரயோஜனம்? எந்த பயனும் இல்லை. ஆனால் இதெல்லாம் சித்தர்களுடைய மறைப்பு. வள்ளற்பெருமான் ஒரு சிறந்த சித்தர், அருணகிரிநாத சுவாமிகளும் ஒரு பெரிய மாபெரும் சித்தர். ஆமாம், சாதாரணமானவர் நினைச்சிடாதீங்க அருணகிரிநாத சுவாமிகளை, பெரிய சித்தர். அப்படி இல்லை அப்படின்னா சித்து வகுப்பு எழுத முடியாது. சித்து வகுப்பை படித்து பாருங்க, என்னென்ன மூலிகைகள் இருக்குது, என்னென்ன அது அதுக்குள்ள சரக்குகள்லாம் இருக்குது தெரியுமா? அத்தனை சரக்குகளையும் அதுக்குள்ளே செலுத்தி இருக்கிறார் அருணகிரிநாதர். சாதாரணமானவர் இல்லை. என்னமோ திருப்புகழை பாடிட்டு போயிட்டாரு அப்படின்னு நினச்சிடாதீங்க. பெரிய சித்தர், மாபெரும் சித்தர். அதனால தான் அந்த சித்தர்களுடைய பாஷைக்கு பேர் பரிபாஷைன்னு பேர். பரிபாஷைன்னா என்ன தெரியுமா? ஒன்றை வச்சு இன்னொன்றை மாற்றி சொல்கிறதுன்னு சொல்லுவாங்க பரிபாஷை. இதுக்கு பேர் பரின்னு பேர். இந்த மூச்சுக்கு பேர் பரி, மூச்சுக்கு பேர் பரி. நல்லா புரிஞ்சுக்குங்க. சில ரகசியங்களை சொன்னா தான் தெரியும். இல்லாட்டி நான் பாட்டுக்கு சொல்லிக்கிட்டே போனேன்னா உங்களுக்கு என்னமோ ஏதோ டாக்டர் என்னமோ வந்து ஈரோட்டிலேருந்து வந்து பேசினார், என்னமோ ஒன்றும் விளங்கலை அப்படிங்கிற மாதிரி போயிடும். ஒரு அறிவார்ந்த ஒரு சபையில் சொல்கிறத பற்றி தவறு இல்லை. இதுக்கு பேர் பரின்னு பேர். மூச்சுக்கு பேர் பரி. நம்முடைய உடம்புல வலது நாசியிலே ஓடுகிற சுவாசம், நம்முடைய உடம்புல வலது நாசியில ஓடுகிற சுவாசம் சூரிய கலை, இது பகல். இடது பக்கம் சந்திரகலை, அது குளிர்ச்சி, இது வெப்பம். வலது பக்கம் வெப்பம், இடது பக்கம் குளிர்ச்சி. அதனால தான் ஆண் பகுதி வலது பாகம், பெண் பகுதி இடது பாகம். அர்த்தநாரீஸ்வரர், அர்த்தநாரீஸ்வரர் தத்துவம் எல்லாம் இதுக்குள்ளதான் வச்சிருக்கு, உடம்புக்குள்ளதான் இருக்கு. எங்கேயோ வெளியில் இருக்குதுன்னு நினைக்காதீங்க. எங்கேயோ வெளியில் இருந்தா நமக்கு பயன் அளிக்காது. நமக்குள்ள இருக்கிறதைத்தான் பார்க்கணும். தேடி கண்டு கொண்டேன் திருமாலோடு நான்முகனும் தேடி தேடனா தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன். தேடக்கூடிய இடம் இங்குதான், இதுக்குள்ளதான் தேடி ஆகணும். வெளியில தேடி பிரயோஜனம் கிடையாது. அப்போ இது பகல், இது இரவு, இது சூரியன், இது சந்திரன், இது ரெண்டு ஓடிக்கிட்டே இருக்கு. ஒரு நாளைக்கு ஒரு மனிதனுக்கு ஓடக்கூடிய சுவாசம் இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு சுவாசம். ஒரு நாளைக்கு ஒரு மனிதனுக்கு ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய சுவாசம். நான் டாக்டரு, நான் அதெல்லாம் கணக்கெல்லாம் போட்டிருக்கேன். என்னமோ க சித்தர்கள் சொன்னதை அப்படியே நம்பிட்டேன்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் பூரா அறிவியல் பூர்வமாக அவங்க சொன்னது சரி.
அறிவியல் பூர்வமாக அவர்கள் சொன்னது சரி. நான் டாக்டர், அதனால சொல்றேன். நான் ஒரு நாளைக்கு ஒரு மனிதன் விடக்கூடிய மூச்சு இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு மூச்சு. ஒரு நாளைக்கு இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு மூச்சு ஒரு மனிதன் விட்டு கொண்டிருந்தால் அவனுடைய வாழ்நாள் இத்தனை, ஒரு எழுபது, எழுபத்தஞ்சு, எண்பது இப்படின்னு ஒரு கணக்கு வச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு கணக்கு பண்ணி ஒரு பொட்டிக்குள்ளே அடைச்சி இங்கே வச்சு இங்கே அனுப்பிச்சிருக்கு. ஜாஸ்தி அதிகமாக போச்சுன்னா நம்முடைய வாழ்நாளும் போச்சு. இது அதிகமாக போக்காத நீங்கள் காப்பாற்றி கொண்டிருந்தீர்களே ஆனால் வாழ்நாள் நீடிக்கும். இது ஒரு சுருக்கம். அன்னைக்கு நிறைய பாடல்கள் சொல்லி அதுக்கு விளக்கங்களை சொன்னேன். மூணு மணி நேரம் பேசி முடிக்க முடியல. சரி, அடுத்த ஆண்டு தொடங்கிக்கலாம்னு தொடர்ந்து கொள்ளலாம்னு சொல்லியிருந்தது. இந்த ஆண்டு வேற தலைப்பு கொடுத்துட்டாங்க. இது ரெண்டு பேருமே இதை பற்றி பேசுகிறாங்க. இந்த இரவு பகலை பற்றி பேசாதவங்க யாருன்னா இருந்தாங்கன்னா அவங்க ஞானிக இல்லை. அது முதல்ல ஒன்று புரிஞ்சுக்குங்க. இரவு பகலை பற்றி யாராவது பேசவில்லைன்னா அது ஞான நூல் இல்லை. எல்லா நூல்களும் பேசுது. ஆனால் அவங்கவுங்க ஒவ்வொரு அந்த பரிபாஷைன்னு சொல்லக்கூடிய பாஷையில் ஒரு ஒரு வார்த்தையை எடுத்துக்குவாங்க. பல ஆயிரக்கணக்கான பேர்கள் இருக்கு. ஏதாவது ஒரு ஒரு சொல் எடுத்துக்கிட்டு அதையே இதுவாக பேசிக்கிட்டே போவாங்க. அதையே ராப்பகலாக பேசிக்கொண்டே செல்லுவார்கள். நமக்கு அது என்னமோ வெளியில் இருக்கிற சாதாரண ஒரு வார்த்தை மாதிரி தெரியும். ஆனால் அது அந்த வார்த்தையாக அது இருக்காது. பின்னாடி அது வருது, ராப்பகல் வருது. அப்போ நான் விளக்கமாக சொல்கிறேன். நம்ம அருணகிரிநாத சுவாமிகளும் ராப்பகலை பற்றி பேசியிருக்கார், வள்ளற்பெருமானும் பேசியிருக்கார். நான் தான் முதல்ல ஒரு வார்த்தை சொன்னேனே, ராப்பகலை பற்றி பேசாத நூல் எதுவாக இருந்தாலும் அது ஞான நூல் இல்லைன்னு தூக்கி போட்டுருங்க. ஆனால் உங்களுக்கு இதைத்தான் சொல்கிறாங்கன்னு தெரியாது. அதுதான் முக்கியமானது. தேவாரத்தில் இருக்கு, திருவாசகத்தில் இருக்கு. திருவாசகத்தில் ஒரே ஒரு திருவாசகம் மட்டும் சொல்லி காமிக்கட்டுமா எப்படின்னு?